अंत नहीं, ये आरंभ है न्याय के।
2014 के पहले का जो दशक था, लॉस्ट डेकेड, फ्रेजाइल फाइव, 12 नंबर थे, 11 नंबर।
அச்சம் இல்லை, உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை.
கர்நாடகத்தில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. நேற்று பிரச்சாரம் ஓய்ந்தது. நேற்று நான் காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரையில் 6 இடங்களில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டேன். பெங்களூர் ரூரல் வேட்பாளர் DK Suresh அவர்களுக்காகவும், பெங்களூர் தெற்கு சௌமியா ரெட்டி அவர்களுக்காகவும், பெங்களூர் சென்ட்ரல் மன்சூர் அலிகான் அவர்களுக்காகவும் 3 வேட்பாளர்களுக்காகவும் 6 இடங்களில் நான் தமிழ் மக்கள் பெருவாரியாக வசிக்கும் பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். தமிழ் மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் கணிசமான இடங்களில் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். கர்நாடக மாநில அரசு ஆட்சிக்கு வந்த இந்த 1.5 ஆண்டுகளில் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. பெண்களிடையே மிகுந்த வரவேற்பு உள்ளது. எனவே இந்த முறை 15 இடங்களுக்கு மேல் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று அரசியல் கருத்தாளர்கள் கூறுகின்றனர்.
என்னுடைய பிரச்சாரத்திலும் அந்த எழுச்சியை காண முடிந்தது. ஆகவே கடந்த 2019 27 இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்றதைப் போல இந்த முறை அவர்களால் வெற்றி பெற முடியாது. காங்கிரஸ் கணிசமான இடங்களில் வெற்றி பெறும்.
நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு இந்திய சுதந்திரத்தை இரண்டாவது போராட்டமாகும். இதில் இந்திய கூட்டணியில் முக்கியமாக பங்கு வகிக்கின்ற தமிழகத்தின் முதல்வரும் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல் மேல் இந்த கூட்டணி நடைபெறுகிறது. இந்தியா முழுக்க இன்றைய தினம் மக்கள் எல்லாம் திரண்டு எழுந்திருக்கிறார்கள். பிஜேபி கட்சியினுடைய மதவாத சக்தியும் அதனுடைய அதனை ஒற்றுமையை சீர்குலைக்க இது கண்டறிந்திருக்கிறார்கள். அதை மேற்கொண்டு இது பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தயவு செய்து எல்லாரும் கூட கை சின்ன இந்திய கூட்டணி சார்ந்த கை சின்னத்தை ஓட்டளிக்க வேண்டும் என்று நாங்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறோம். வெற்றி பெற வேண்டும். நீங்கள்லாம் மறவாமல் முதன் முதல்ல ஓட்டு அளிக்க வேண்டும். நாளைய தினம் அத்தனை அத்தனை தோழர்களும் ஓட்டளிக்க வேண்டும். தங்கள் வாக்குகளை செலுத்தி இந்திய கூட்டணி வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அதுதான் இந்திய கூட்டணி வெற்றிக்கு பிறகுதான் திராவிட மாடல் அரசினுடைய முற்போக்குத்தன்மையும் அதனுடைய வளர்ச்சி திட்டத்தையும் அமலாக்க முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ತಿರುಮಾವಲವನ್ ಸಾಹೇಬರು ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ 2 MP, 4 MLA ಇಟ್ಕೊಂಡು ದೊಡ್ಡ ಲೀಡ್ರು. ನಮ್ಮ ದಲಿತರದ್ದು, ಮೈನಾರಿಟಿದು ಅವರು ಲೀಡ್ರು. ಅಂದರೆ ಒಂದು ಅಂಬೇಡ್ಕರ್ ಹೇಳ್ದಂಗೆ ಸಂವಿಧಾನ ಪ್ರಕಾರ ನಡೆಯುವಂಥದ್ದು, ಅದನ್ನು ಪ್ರತಿಪಾದಿಸುವಂಥದ್ದು, ಅದನ್ನು ಉಳಿಸೋ ಸಲುವಾಗಿ ಹೋರಾಡುವಂಥ ಒಂದು ವ್ಯಕ್ತಿ ಅವರು ಈ ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ನಮಗೆ ಬಂದಿದ್ದಾರೆ. ಅವರು ಬಂದ ನಂತರ ಒಂದು ಆನೆ ಬಲ ಬಂದಿದೆ. ಯಾಕಂದರೆ ಎಲ್ಲ ಕಡೆ ಹೋಗಿ ಅವ್ರು ಪ್ರಚಾರ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದರಿಂದಾಗಿ ನಮ್ಮ ನಗರದ 3 ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂನ್ಸಿ ಹೋಗಿದ್ದಾರೆ. 3 ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂನ್ಸಿ ವಿನ್ ಆಗೋದ್ರಲ್ಲಿ ಸಂಶಯ ಇಲ್ಲ. ಇವ್ರದ್ದು ಕೊಡುಗೆ ದೊಡ್ಡದು ಇದೆ.
கர்நாடகா மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வரக்கூடிய நாளை மறுநாள் இல்லைங்களா, நாளை மறுநாள் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தலாகும். எனவே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு செகண்ட் சிந்திச்சு பாருங்க. கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் கொண்டு வந்தார் அல்லவா மகளிருக்கான இலவச பேருந்து பயணம் திட்டம். தாயுள்ளம் கொண்ட தலைவனுக்கு தான் அந்த மக்கள் மீது கொண்ட பற்று உள்ளுக்குள் வந்து மக்களை இலவசமாக பயணம் செய்வதற்காக ஒரு அடித்தளமிட்டார். அந்த திட்டம் இன்றைக்கு கர்நாடகா வரையும் வந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவில் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும் போது கூட முதல் அறிவிப்பாக முதலமைச்சர் இங்கே இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டார்கள். எனவே இந்த எண்ணற்ற திட்டங்களை காங்கிரஸ் கவர்மெண்ட் இங்கே கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்குது. மக்கள்லாம் வர 26 ரொம்ப சிந்திச்சு வாக்களிக்கணும். ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் மத்தியிலே ஆட்சி, இந்தியா கூட்டணி மத்தியிலே ஆட்சிக்கு வந்தால்தான் மக்களுடைய வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படும், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும், மகளிருக்கான உரிமைகள் உறுதி செய்யப்படும், இடஒதுக்கீட்டுக்கான உரிமையை உறுதி செய்யப்படும் என்று சொல்லி வாக்களியுங்கள் கை சின்னத்திற்கு என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ನಾವು ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ DMK ಪರವಾಗಿ ಇಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ವಾಸವಾಗಿರುವ ಎಲ್ಲ ತಮಿಳು ಜನಾಂಗಗಳಿಗೂ ಒಂದು ವಿನಂತಿ, ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ಮತದಾನ ಮಾಡಿ.
ಮತದಾನ ಮಾಡಿ, ಮನೆಯಲ್ಲಿ ಇರಬೇಡಿ. ಮತದಾನ ಅನ್ನೋದು ನಮ್ಮ ಹಕ್ಕು. ಮತದಾನ ನಾವು ಮಾಡಲೇಬೇಕು. ನಾವು ಮತದಾನ ಮಾಡೋದ್ರಿಂದನೇ ಒಳ್ಳೆ ನಾಯಕತ್ವನ ನಾವು ತರ್ಬೋದಾಗಿದೆ. ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ವಿನಂತಿ, ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ ಮತದಾನ ಮಾಡಿ, ಮರಿದಿಲ್ಲದಂಗೆ ಮತದಾನ ಮಾಡಿ, ಒಳ್ಳೆ ನಾಯಕತ್ವನ ತಗೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದೀವಿ ಇದರಿಂದ.
ನಾವು ದ್ರಾವಿಡ ಮುನ್ನೇಟ್ರ ಕಳಗಮಿಂದ ಪ್ರಚಾರ, ಮಹಿಳಾ ಸಮಾಜದಿಂದ ನಾವು ಪ್ರಸಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷ ಇಲ್ಲಿ ಗೆಲ್ಲಿಸ್ಬೇಕು ಅಂತ ನಾವು ತುಂಬ ಹೋರಾಟ, ಮನೆ ಮನೆಗೂ ಕ್ಯಾನ್ವಾಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದಿಂದ ಈ ಫ್ರೀ ಬೀಸ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರಲ್ವ, ಮತ್ತು ಮಹಿಳೆಯರಿಗೆ ಕುಟುಂಬ ಫ್ಯಾಮ್ಲಿ ಹೆಡ್ ಅವ್ರಿಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು 1000 ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಫ್ರೀ ಬಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಎಲ್ಲ ಸಲಿಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರ ಮಾಡ್ತಾ ಇದೆ. ಸೊ ನಮ್ಮ ಪಕ್ಷ ಸಲುವಾಗಿ ನಾವು DMK alliance ಅಂತ, ಇಂಡಿಯಾ ಅಲಿಯನ್ಸ್ ಅಂತ ಇದೆಯಲ್ವ, ಅದಕ್ಕೆ ನಾವು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷಕ್ಕೆ ಮತದಾನವನ್ನು ನೀಡಬೇಕಂದ್ಬಿಟ್ಟು ನಾವು ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ವಿ.